ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவதே என்னுடைய முதல் வேலை, annamalai வெளியிட்ட அதிரடி தகவல். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai மீண்டும் அரசியல் களத்துக்குள் ஆக்டிவாக செயல்பட தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக annamalaiக்கு பிறகு பாஜகவின் தலைவராக nayinar nagenthiran வெளியிடும் தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் எந்த பரபரப்பும் ஏற்படுத்தவில்லை. அதன் காரணமாகவே பரபரப்பு கூட்டும் முயற்சியாக மீண்டும் annamalai சீனில் வந்துள்ளார். அவரிடத்தில் annamalai மத்திய அமைச்சராக போவதாக சொன்னார்களே என்று கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு, நான் ஒருபோதும் பதவிக்காக ஆசைப்பட்டதில்லை. கட்சி எப்படிப்பட்ட பதவி கொடுத்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நான் எப்போதும் ஒரே மாதிரியாகத்தான் இருப்பேன். அதனால்தான் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டார்கள் என்பதற்காக நான் சோர்ந்து விடவில்லை. இப்போதும் அதே பழைய அரசியலை தான் கையில் எடுத்திருக்கிறேன் என்று கூறியுள்ள annamalai, என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதே நான் எடுத்த சபதமாகும். அதிலிருந்து ஒருபோதும் நான் பின்வாங்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களிடையே அதிரடியான பிரச்சாரம் செய்து திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். அதற்காகத்தான் மீண்டும் நான் களத்திற்குள் வந்துள்ளேன் என்று கூறியுள்ள annamalai, மு க ஸ்டாலினை பொறுத்தவரை ஜனநாயகம் தெரியாதவர், ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது தமிழ்நாட்டுக்கே பேராபத்தை ஏற்படுத்திவிடும். அதன் காரணமாகவே தகுதியற்ற மு க ஸ்டாலினை முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்க வேண்டும். அதற்காக அடுத்து நான் முழுவீச்சில் செயல்பட போகிறேன். அதோடு ஒருபோதும் இந்த annamalai பதவிக்காக யாரிடத்திலும் கூனி குறுகி போக மாட்டேன். அரசியலில் எனக்கு யாரும் நண்பர்கள் கிடையாது. அதை நான் விரும்புவதும் இல்லை. எப்போதுமே நேருக்கு நேர் வீச்சுதான். இதுதான் என்னுடைய அரசியல். அந்த வகையில் பாஜகவில் ஒரு தொண்டனாக இருந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காகவே அடுத்து வரப்போகிற நாட்களில் இன்னும் அதிரடியான அரசியலை கையில் எடுக்கப் போகிறேன் என்று கூறியுள்ளார் annamalai. அடுத்த செய்தி, அமெரிக்காவுக்கு வந்த ஆபத்தான உளவுத்துறை ரிப்போர்ட். இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதன் பின்னணி வெளியானது. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே மோதல் தொடங்கிய போதே போரை தவிர்க்குமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump கூறியிருந்தார். அதோடு இரண்டு நாடுகளுமே எங்களுக்குள் நட்பு நாடுகள் என்று சொல்லிக்கொண்டு பின்னர் அமைதியாகிவிட்டனர். என்றாலும் அமெரிக்காவின் சில அதிகாரிகள் இந்தியாவுக்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். இந்த நிலையில் திடீரென்று தனது பக்கத்தில் தான் பேச்சுவார்த்தை நடத்தியதால் இந்தியா பாகிஸ்தானும் போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டிருப்பதாக அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தினார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump. ஆனால் இதன் பின்னணியில் அமெரிக்காவுக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்ததே காரணம் என்று சி என் என் ஊடகம் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறது. அது என்ன ஆபத்தான உளவுத்துறை தகவல் என்பதை அவர்கள் குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த உளவுத்துறை தகவல் வந்த பிறகுதான் வேறு வழி இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளிடையே அவசர அவசரமாக பேச்சுவார்த்தை நடத்தினார் அதிபர் trump.
அதோடு இந்தியா பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அமெரிக்கா சொல்வதனால் ஆயுதங்களை கீழே போட மாட்டார்கள் என்றாலும் இதன் பின்னணியில் ஆபத்தான சம்பவங்கள் நடக்கப் போகிறது என்று உளவுத்துறை தகவல் கொடுத்ததினால்தான் அமெரிக்கா தலையிட்டது என்று சி என் என் ஊடகம் தெரிவித்துள்ளது. என்றாலும் அந்த உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன என்பதை அவர்கள் வெளியிடவில்லை. அதே சமயம் இதன் பின்னணியில் ராஜதந்திர அரசியல் உள்ளது என்றும் கோடிட்டு காட்டியுள்ளார்கள். இந்த நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைபெற பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறிய அமெரிக்க அதிபர் trump நேற்று இன்னொரு பதிவும் போட்டிருந்தார். அதில் காஷ்மீர் விவகாரத்தில் மத்தியஸ்தம் பேச நான் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு பாகிஸ்தான் வரவேற்பு தெரிவித்த நிலையில் இந்தியாவோ அதை ஏற்கவில்லை. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்தியில், எங்களை பொறுத்தவரை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை எங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதேபோல் அந்நாட்டில் முகாமிட்டுள்ள தீவிரவாதிகளையும் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் மூன்றாவது நாடுகள் தலையிடுவதை இந்தியா எப்போதுமே விரும்பாது. அது மட்டுமின்றி சிந்து நதி ரத்து என்பது தொடர்ந்து இருக்கும். அது மட்டுமின்றி பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை. போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கினால் முப்படைகளும் களத்தில் இறங்கி மறக்க முடியாத அளவுக்கு பதிலடி கொடுப்போம் என்று மத்திய அரசு பரபரப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அடுத்த செய்தி, ஸ்டாலினை ஓவராக புகழ்ந்து பேசி அசிங்கப்பட்டு போன நடிகர் karunas. ஜெயலலிதா காலத்தில் தனது முக்குலத்தோர் புலிப்படை கட்சியை அதிமுக கூட்டணியில் இணைத்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் நடிகர் karunas. அவரது மரணத்திற்கு பிறகு அதிமுகவில் இவருக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதன் காரணமாக தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார் karunas. அதோடு தான் ஏறும் மேடைகளில் மு க ஸ்டாலினை மானவாரியாக புகழ்ந்து தள்ளி கொண்டு திரிகிறார். அவரது இந்த பேச்சு ஏற்கனவே அதிமுக பாஜகவினர் கடுமையாக கிண்டல் செய்து வரும் நிலையில் நேற்று அவர் பேசிய பேச்சு இன்னும் மிகப்பெரிய அளவில் அவரை கிண்டல் கேலி செய்ய வைத்திருக்கிறது. காரணம், மு க ஸ்டாலின் சென்னையில் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி நடத்திவிட்டு பேரணியை முடிக்கும் போது போரை நிறுத்துவதாக அறிவித்திருந்தார்கள். இதையடுத்து karunas பேசும்போது, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக இந்த பேரணியை நடத்தினார். அப்படி இவர் பேரணி நடத்தும் போது போர் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஆறு மணிக்கு இவர் பேரணியை நடத்தி முடிக்கும் போது போரை நிறுத்துவதற்கு ஒப்பந்தம் போட்டு விட்டார்கள். அந்த வகையில் சென்னையில் மு க ஸ்டாலின் பேரணி நடத்துவதை தெரிஞ்சு அவர்கள் போரை நிறுத்திவிட்டார்கள் என்று பேசியிருந்தார் karunas. இதுதான் தற்போது கடுமையான கேலி கிண்டலுக்கு ஆளாகி இருக்கிறது. ஒரு காலத்தில் அதிமுகவில் இருந்தபோது இதே திமுகவை கண்டபடி விமர்சித்தார்கள் இந்த karunas. ஆனால் இன்றைக்கு அதிமுகவில் தனக்கு இடமில்லை என்றதும் திமுகவில் இணைந்து விட்டார். அதோடு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் ஒரே ஒரு சீட்டு வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் நடிக்கிறார். இந்த karunas சினிமாவில் கூட இந்த அளவுக்கு நடித்ததில்லை. அரசியலில் மிகப்பெரிய நடிகராகிவிட்டார் என்று அதிமுக பாஜக கட்சிகள் அவரை கிண்டல் கேலி செய்து வறுத்தெடுத்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. நாற்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கொன்று குவித்த இந்திய ராணுவம், முப்படை தளபதிகள் வெளியிட்ட தகவல். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இறங்கியது இந்தியா. அந்த வகையில் நான்கு நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றது. அது தற்போது முடிவுக்கு வந்துள்ள நிலையில் நேற்று முப்படை தளபதிகளும் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்தார்கள். அப்போது அவர்கள் கூறுகையில், முதல் கட்டமாக ஆபரேஷன் சிந்தூர் துவங்கப்பட்ட போது இந்தியாவின் தாக்குதலுக்கு பயந்து பயங்கரவாத முகாம்களை மூடிவிட்டு பலரும் ஓட்டம் பிடித்து விட்டார்கள். என்றாலும் உளவுத்துறை கொடுத்த தகவல் அடிப்படையில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தினோம். அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக யூசுப் அசார், அப்துல் மாலிக், உதாசிர் அகமது ஆகிய பயங்கரவாதிகள் குறிப்பிடத்தக்கவர்கள். இப்படி நாங்கள் பயங்கரவாதிகளை இலக்காக வைத்து தாக்கிய நிலையில் பாகிஸ்தானோ பொதுமக்களை குறிவைத்து குருத்வாரா வழிபாட்டு தலங்களை நோக்கி ஏவுகணைகளை வீசினார்கள். அதன் பிறகு இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினோம். அதில் நாற்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் நாங்கள் ராணுவ உட்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்திய நிலையில் அவர்களோ பொதுமக்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக பொய் பிரச்சாரத்தை வெளியிட்டார்கள். இந்த மோதலில் ஐந்து இந்திய ராணுவ வீரர்களும் வீர மரணம் அடைந்துள்ளார்கள் என்று கூறிய முப்படை தளபதிகள், இன்று காலை பனிரெண்டு மணிக்கு பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது. அப்போது எடுக்கப் போகும் முடிவுகளுக்கு உட்பட்டு அவர்கள் நடக்க வேண்டும். தேவையில்லாமல் அதன் பிறகும் இந்தியா மீது தாக்குதல் நடத்தினால் சரியான பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர்களிடத்தில் சொல்லி அனுப்ப போறோம். அதோடு இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை அழிப்பதே எங்களது நோக்கம். பொதுமக்களை நாங்கள் குறிவைக்க மாட்டோம். அதோடு இந்த விவகாரத்தில் முப்படைகளுக்கும் இந்திய அரசு முழு சுதந்திரம் கொடுத்திருப்பதால் இன்று நடைபெறும் பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். போர் முனையில் நாங்கள் சந்தித்த விஷயங்கள் இப்போது போடப்படும் ஒப்பந்தங்களில் பாகிஸ்தான் மீறும் பட்சத்தில் அடுத்து நாங்கள் எடுக்கப் போகும் நடவடிக்கை எப்படி இருக்கும் என்பதை அவர்களிடத்தில் உறுதிப்பட சொல்லி அனுப்புவோம் என்று முப்படை தளபதிகளும் தெரிவித்துள்ளார்கள்.
நீதிபதியின் காரை வழிமறித்து தாக்கிய நான்கு கிறிஸ்தவ மத பாதிரியார்கள் சஸ்பெண்ட். தமிழகத்தில் உள்ள சர்ச்சு பாதிரியார்கள் வெள்ளை உடை அணிந்து கொண்டு சமூக பாதுகாவலர்களைப் போலவே அலைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர்களில் பெரும்பாலானோர் ரவுடிகள் தான். இந்த நிலையில் நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள நாசரத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சர்ச்சு நிர்வாகத்தை கவனித்து வரும் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி என்பவரை தூத்துக்குடியைச் சேர்ந்த பாதிரியார்கள் David Raj, Harris, Livingston, Robin ஆகியோர் நீதிபதியின் காரை வழிமறித்து தாக்கியுள்ளார்கள். இதையடுத்து ஓய்வு பெற்ற நீதிபதி மற்றும் அவரது உதவியாளரை தாக்கிய வகையில் அந்த நான்கு பாதிரியார்களையும் நாசரத் போலீசார் கொலை மிரட்டல், தாக்குதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த நான்கு பேருமே ஏற்கனவே குற்றச்செயல்களில் ஈடுபட்டதற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு வெள்ளை உடையில் பாதிரியார் என்பதின் பேரில் நாட்டுக்குள் பல கருப்பாடுகள் சுற்றி கொண்டிருக்கின்றன என்பதை இந்த கொலை மிரட்டல் சம்பவம் உறுதிப்படுத்தியுள்ளது.